பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி நம்முடைய இருதயத்தை அவர் மகிழச் செய்கிறார். நீதிமொழிகள் புஸ்தகம் 17வது அதிகாரம் 22வது வசனத்தை பாருங்கள். மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலரப் பண்ணும். நாம் ஆராதிக்கிற தேவன் தம்முடைய பிள்ளைகள் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிட்டு விரும்புகிற தேவனாய் இருக்கிறார். ஏன்னு சொன்னாக்கா, கர்த்தருக்குள்ளாக நம்ம சந்தோஷமாக இருக்கும் பொழுது அதுவே நம்முடைய சரீரத்துக்கு பெரிய ஒரு மருந்தாக ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறதுன்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. நம்முடைய சரீரத்துக்கு மாத்திரமல்ல, ஆத்துமாவுக்கும் நல்ல ஒரு பலனாக இருந்து விடுகிறது. ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு அது ரொம்ப உற்சாகத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்து விடுகிறது. ஆனால் ஒரு துக்கமாக, கவலையாக, மனம் முறிந்து, மனக்காயத்தோடு நம்ம அப்படி இருக்கும் பொழுது அது எலும்புகளை உலர பண்ணிவிடும் என்பதாக, சரீர ஆரோக்கியத்தை அது பாதித்து விடும் என்று சொல்லிட்டு அவர் சொல்லுகிறார். இன்றைக்கு ஒரு சில காரியங்களை குறித்து நீங்கள் துக்கப்பட்டு கொண்டிருக்கிறீங்க, கவலையோடு நீங்கள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. குடும்பத்தில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை, சரீரத்தில் உண்டாயிருக்கிற ஒரு வியாதி, அல்லது கடன் பிரச்சனைகள், அல்லது பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்து நீங்கள் பயந்து அதனால் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், மன மகிழ்ச்சியாக இருக்கிறது தான் நம்முடைய ஆரோக்கியத்துக்கு நல்ல மருந்தாக இருக்கிறது என்பதாக. ரட்சிக்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட தம்பதியினர் பெரிய கடன் பிரச்சனையில் அவங்க மூழ்கி விடுகிறாங்க. வீடு வாசல் இருக்கிறது, அதை விற்க முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் விற்க முடியவில்லை, விலை போக மாட்டேங்கிறது, வாங்குறதுக்கு யாருமே வரமாட்டேங்கிறாங்க. அதனால் கடன்காரர்கள் தொல்லைகள், அதனால் உண்டான அவமானம், தலைக்குனிவு. அப்போ அந்த சகோதரி கவலைப்பட்டு கவலைப்பட்டு சரீரம் பாதிக்கப்பட்டு பல வியாதிகள் அதனால் வந்து விட்டது. இப்படியே பல மாதங்கள் வருஷங்கள் கூட ஓடிக்கொண்டிருக்கிறது. அப்போ தேவனுடைய ஊழியக்காரர் ஒருவரை வீட்டுக்கு அழைத்து அவரை உபசரித்து தன்னுடைய பிரச்சனைகளை சொல்லி ஆலோசனை கேட்ட பொழுது அந்த ஊழியக்காரர் ஜெபித்துவிட்டு அவர்களிடத்தில் சொல்லியிருந்தார், சகோதரி, நீங்கள் உங்களுடைய பிரச்சனையை நீங்களே சுமந்து கொண்டிருக்க நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் ஒரு மூட்டையை தலையில் தூக்கி கொண்டிருப்பீங்கன்னாக்கா ஒரு சில வினாடிகள் தூக்கலாம், ஒரு சில நிமிடங்கள் தூக்கலாம். அதை அப்படியே மணிக்கணக்காக தலையில் தூக்கி வைத்து கொண்டிருக்க முடியாது. அதை கீழே இறக்கி வைத்து விட வேண்டும். அதை இறக்கி வைக்கலன்னு சொன்னாக்கா அதை அப்படியே அமுக்கி அமுக்கி அந்த மனுஷனை அது பாதித்து விடும். அப்போ அதே போல தான் நீங்கள் உங்களுடைய பிரச்சனையை குறித்த அந்த பாரத்தை நீங்களே உங்களுடைய இருதயத்தில் சுமக்க பார்க்குறீங்க. ஆனால் அதை நீங்கள் தேவனிடத்தில் இறக்கி வைத்து விட வேண்டும். நீங்கள் ரட்சிக்கப்பட்டவங்களாக இருக்கிறீங்க, ஆண்டவர் இயேசுவை அறிந்திருக்கிறீங்க. அவர்கிட்ட உங்களுடைய பிரச்சனையை ஜெபத்தினால் நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் இருதயத்தில் இலகுவாக ஆகணும். கர்த்தர் அதை பார்த்து கொள்வார். அவர் என்னை விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் மேலே என்னுடைய பாரத்தை நான் இறக்கி வைத்து விட முடியும் என்ற அந்த ஒரு விசுவாசத்தில் நீங்கள் இருக்கும் பொழுது அப்போ தான் தேவன் உங்கள் காரியத்தில் அவர் பொறுப்பெடுத்து செயல்படுகிறதை நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு விசுவாச வார்த்தைகளை சொல்லி அவர்களை பலப்படுத்தி அவருடைய வீடு விற்குவதற்காகவும் அந்த கடன் பிரச்சனை மாறுவதற்காகவும் ஜெபித்து விட்டு வந்தார். அப்போ அதே போல் அந்த சகோதரி ஜெபத்தினால விசுவாசத்தோடு தேவனுடைய பாதத்தில் இறக்கி வைத்தார்கள் பாருங்க. மூட்டையை கீழே இறக்கி வைக்கிற மாதிரி தான் இருதயத்தில் இருக்கிற அந்த பாரத்தை இல்லையா, பிள்ளைகளுடைய வாழ்க்கை, கடன் பிரச்சனை, அல்லது ஒரு வேலை, ஒரு வியாபாரம், இதை குறித்த ஒரு பாரம், அவங்க இப்படி பேசிட்டாங்க, இவங்க இப்படி செய்துட்டாங்க அப்படிங்கிற அந்த பாரத்தை நம்ம ஜெபத்தினால தேவனிடத்தில் இறக்கி வைத்து விட முடியும். அப்படி இறக்கி வைத்து விட்ட பொழுது அவங்க இருதயத்தில் ஒரு இலகு உண்டானது, தேவன் மேலே ஒரு விசுவாசம் உண்டானது, கர்த்தர் பார்த்து கொள்வார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க பாருங்க. ஒரே வாரத்தில் அந்த வீட்டை அவர்கள் விற்றார்கள், கடன்களை எல்லாம் அடைத்தாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு ஏற்ற ஒரு சிறிய வீட்டை அவங்க வாங்கி அதில் நிம்மதியாக சந்தோஷமாக அவர்கள் வாழ்ந்தார்கள். அப்போ நீங்கள் சொல்லலாம், எனக்கு இருக்கிற பிரச்சனைக்கு நான் எப்படிங்க சந்தோஷமாக இருக்க முடியும், நான் தானே இதையெல்லாம் அனுபவித்து கொண்டிருக்கிறேன், சுலபமாக இருக்கிறது போல இருக்கலாம், ஆனால் நான் தானே அந்த பாதையில் கடந்து போய் கொண்டிருக்கிறேன் என்பதாக. அப்போஸ்தலர் பவுல் சிறைச்சாலையில் இருக்கிறார். சுவிசேஷத்தை அறிவித்தது நிமித்தம் ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அவர் வெளியில் இருக்கிற விசுவாசிகளுக்கு உற்சாகப்படுத்தி சந்தோஷமாக இருக்கும்படிக்காக அவர் கடிதம் எழுதுகிறார். சகோதரர்களே, கர்த்தருக்குள்ளாக சந்தோஷமாக இருங்க, சந்தோஷமாக இருங்கள் என்று சொல்லி மறுபடியும் சொல்லுகிறேன் என்பதாக பிலிப்பியர் 4வது அதிகாரத்தில் அவர் சொல்லுகிறார். ஜெயிலில் இருக்கிற ஒரு மனுஷன் அவர் துக்கமாக கவலையாக இருப்பதற்கு அநேக காரணங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் அவர் கர்த்தருக்குள்ளாக தான் மகிழ்ச்சியாக இருந்தது மாத்திரமல்லாமல் வெளியில் இருக்கிற விசுவாசிகளையும் பலப்படுத்தி அப்படியாக கடிதம் எழுதுகிறார். இது ஏதோ வெளியில் இருக்கிற சூழ்நிலை நடந்தது நடக்கலை அப்படிங்கிறதுனால உண்டாகிற சந்தோஷம் கிடையாது. மாறாக உள்ளான இருதயத்தில், உள்ளான மனுஷனில் ஆவிக்குரிய ஒரு சந்தோஷம். இது எப்படி உண்டாகுகிறதுனா, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்ம விசுவாசித்து நம்முடைய இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளும் பொழுது என்னுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் அவர் மன்னித்து பாவமர என்னை கழுவி சுத்திகரித்து விடுகிறார். அவருடைய பார்வையில் நான் பாவமே செய்யாத ஒரு நீதிமானாக நான் இருக்கிறேன் என்கிறத நான் அறிஞ்சு கொள்ளுகிறேன். அவரை தைரியமாக அப்பா பிதாவேன்னு சொல்லி கூப்பிடுகிற ஒரு புத்திர பாக்கியத்தை அவர் எனக்கு கொடுத்து விடுகிறார். தேவனுக்கும் எனக்கும் நடுவில் எந்த பகையும் இல்லை, தேவனுக்கும் எனக்கும் நடுவில் ஒப்புரவு உண்டாகி இருக்கிறது, சமாதானம் உண்டாகிருக்கிறது அப்படிங்கிறத நான் அறிஞ்சு கொள்ளும் பொழுது இருதயத்தில் அது பெரிய சந்தோஷத்தை உண்டு பண்ணி விடுகிறது. எனக்கு பாவம் இருக்கும் பொழுது தான் அது சமாதானத்தை பாதித்து விடுகிறது, சந்தோஷத்தை பாதித்து விடுகிறது. அப்போ நான் அவருடைய பிள்ளையாக இருக்கிறேன், தேவன் என் மேலே கோபமாக இல்லை, தேவன் என் சார்பில் இருக்கிறார், அவருடைய பார்வையில் நான் விலையேற பெற்றவனாக இருக்கிறேன் அப்படிங்கிற அறிந்து கொள்ளும் பொழுது உங்களுடைய வெளி சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் உள்ளான மனுஷனுக்குள்ளாக ஒரு சந்தோஷம் உங்களுக்குள்ளாக இருக்கும். ரெண்டாவது, அதே சமயத்தில் அவர் எனக்கு தகப்பனாக இருக்கிறார். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவன் என்னை விசாரிக்கிற தேவனாக இருக்கிறார். அப்போ என்னுடைய தேவைகளை, என்னுடைய பாரங்களை, என்னுடைய கவலைகளை நான் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் ஜெபத்தினால அவரிடத்தில் நான் இறக்கி வைத்து விட்டால் என்னுடைய ஜெபத்தை அவர் கேட்கிறார். என்னுடைய வேண்டுதல்களை, விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூட ஜெபத்தினால அவருக்கு நான் தெரியப்படுத்தி விடும் பொழுது ஒரு காரியம் நடக்கிறது. என்னன்னாக்கா, புத்திக்கு எட்டாத ஒரு தேவ சமாதானம், சந்தோஷம் என்னுடைய இருதயத்தில், என்னுடைய சிந்தையில், என்னுடைய மனதில் அது வந்து குடிக்கொண்டு விடுகிறது. அப்போ நீங்கள் ஏன் இன்றைக்கி துக்கமாக இருக்கிறீங்க? ஜெபத்தினால் ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்க. அவரிடத்துல தெரியப்படுத்திட்டு அவர் ஜெபத்தை கேட்டு விட்டார். அந்த பாரத்தை அவர் மேலே நான் இறக்கி வைத்து விட்டேன். ஆகையினால நான் சந்தோஷமாக இருப்பேன். நான் செய்ய வேண்டிய மற்ற காரியங்களுக்கு தேவையான பலத்தை அவர் எனக்கு தருவார். மாத்திரமல்லாமல் நீங்கள் அந்த குறைவுகள் எல்லாம் நிறைவாக மாறுகிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். ஆகையினால தான் அந்த வசனம் சொல்லுகிறது, மன மகிழ்ச்சி தான் நல்ல ஔஷதம். உங்களுடைய சரீரத்துக்கு மாத்திரமல்ல, உங்களுடைய மனதிற்கும் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும். இதை விசுவாசிக்கிறீங்களா? அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இந்த நாளில் உம்முடைய வசனத்தை அனுப்பி எங்களை தைரியப்படுத்தி எங்களுடைய இருதயத்தில் நீர் மகிழ்ச்சியை கட்டளையிடுகிற தேவன், இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலைகளை குறித்து கவலைப்பட்டு பாரப்பட்டு துக்கத்தில் மூழ்கி இருந்தாலும் அவைகளை எல்லாவற்றையும் ஜெபத்தினால் இறக்கி வைக்கும்படிக்காக நீர் செய்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். புத்திக்கு எட்டாத தேவ சமாதானமும் சந்தோஷமும் இப்பொழுதே அவருடைய இருதயத்தில் இறங்கி வருவதாக. கர்த்தரை ஒவ்வொருவரும் நீர் பலப்படுத்துவீராக. தேவனுடைய குறைவுகளை எல்லாம் நீக்கி தன்னுடைய மகிமையினால் நிறைவாக்குவார் என்கிற விசுவாசத்தை நீர் உண்டு பண்ணுவீராக. என்னை விசாரிக்கிற தேவன் என்னோடு கூட நல்ல தகப்பனாக இருக்கிறார் என்கிற விசுவாசத்தில் நீர் பலப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.